Hi friends, welcome to MT Cooking. இன்று நாங்கள் நெத்தலி மீன் பால் தீயல் ஒன்று செய்வோம். தேவையான பொருட்கள் என்னென்ன என்று பார்ப்போம். நெத்தலி மீன் அரை கிலோ, சிறிய வெங்காயம் கொஞ்சம், 3 பச்சை மிளகாய், முதல் பால், கறிவேப்பிலை, உப்புத்தூள், மஞ்சள் தூள், மாங்காய். இன்றைக்கு நாங்கள் மாங்காய் போட்டுத்தான் இந்த நெத்தலி மீனில் ஒரு பால் தீயல் செய்ய போகிறோம். இந்த மாங்காய் தான் இந்த நெத்தலி தீயலுக்கு ஒரு விசேடமான ஒரு சாமான். முதலில் நாங்கள் மாங்காயின் தோலை சீவுவோம். மாங்காயை வெட்டுவோம். மீன்களுக்குள்ளேயே மிகவும் சுவையானதும் சத்தானதும் இந்த மீன் தான். இந்த நெத்தலி மீன் சுத்தம் செய்கிறது தான் கொஞ்சம் கஷ்டம். இப்படி சிறு சிறு துண்டுகளாக வெட்டுவோம். இந்த நெத்தலியில் எங்களுக்கு தேவையான கல்சியம் நிறைய இருக்குது. எங்களோட பல்லுக்கு, எலும்பு வளர்ச்சிக்கு இந்த நெத்தலி மீன் சரியான உதவியாக இருக்குது. அதிக அளவு கல்சியம் நிறைந்த மீன் இந்த நெத்தலி மீனைத்தான் சொல்லலாம். சின்ன பிள்ளைகளுக்கு இந்த மீன் நல்ல சத்தான மீன். இப்படி நாங்கள் சிறு சிறு துண்டுகளாக வெட்டுவோம். இப்பொழுது இஞ்சியை சிறு சிறு துண்டுகளாக வெட்டுவோம்.
இப்பொழுது வெங்காயத்தை சிறு சிறு துண்டுகளாக வெட்டுவோம். சுத்தம் செய்த நெத்தலி மீனை சட்டியில் போடுவோம். வெட்டிய இஞ்சி துண்டுகளை போடுவோம். கருவேப்பிலை போடுவோம். பச்சை மிளகாயை போடுவோம். உப்புத்தூள் போடுவோம். மஞ்சள் தூள் போடுவோம். இவற்றை நன்கு கலக்குவோம். வெட்டிய மாங்காய்களை கழுவி போடுவோம். நன்கு கலக்குவோம். வெட்டிய வெங்காயங்களை போடுவோம். நன்கு கலக்குவோம். இந்த மீனுக்கு மேலே இருக்கிற அளவுக்கு தண்ணி விட்டால் போதும். நிறைய தண்ணி வச்சோம்னு சொன்னால் அது எங்களுக்கு தீயலாக வராது, சொதி மாதிரி வந்துடும். அடுப்பில் வைப்போம். மூடி அவிய வைப்போம். வைத்த நீரெல்லாம் எங்களுக்கு அவிந்து வற்றி விட்டுது. இப்போ நாங்கள் முதல் பாலை விடுவோம். கரண்டியால் போட்டு நாங்கள் நல்லா கிளறக்கூடாது. என்னென்னு சொன்னால் மீன் உடைந்து விடும். எத்தனை மீன் சரியான சாஃப்டான மீன் தானே, மெல்லிய முள் தானே. பாலை விட்டு திரும்பவும் ஒரு 5 நிமிடம் மூடி அவிய வைப்போம். இப்போ நாங்கள் மீண்டும் கருவேப்பமிலை போடுவோம். பெருஞ்சீரகத்தை கையில் போட்டு நல்லா கசக்கி போட்டு போடுவோம். அப்போ தான் எங்களுக்கு வாசமாக இருக்கும்.
இப்போ எங்களோட நெத்தலி பால் தீயல் ரெடி. இதே மாதிரி நீங்களும் உங்களோட வீட்டில் இருக்க குழந்தை பிள்ளைகளுக்கு செய்து கொடுங்கோ. அவைகளுக்கு பல்லுக்கு எலும்புக்கு நல்ல ஒரு வளர்ச்சிக்கு உதவக்கூடிய ஒரு மீன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சா லைக் பண்ணுங்கோ, ஷேர் பண்ணுங்கோ, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கோ. Thank you.